அன்பார்ந்த இறைமக்களே, உங்கள் அனைவருக்கும் புனித ஜான் போஸ்கோ ஆலயத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த நவம்பர் மாதத்தில் ஒளியின் விதையில் விவிலிய வினாடி வினா போட்டி நடைபெற்றது உங்கள் அனைவருக்கும் தெரியும். மத்தேயு நற்செய்தி 13ஆம் அதிகாரம் முதல் 20ஆம் அதிகாரம் வரையிலும் கேள்வி கேட்கப்பட்டது. இதிலே பங்கேற்றவர்கள் மொத்தம் 150 பேர். இதிலே சரியான விடை எழுதியவர்கள் மொத்தம் 22 பேர். இவர்கள் ஒவ்வொருவரையும், கலந்து கொண்டவர்கள் ஒவ்வொருவரையும் பாராட்டுகின்றோம். தொடர்ந்து உற்சாகத்தோடு இந்த விவிலிய வினாடி வினா போட்டியில் கலந்து கொள்ளுங்கள். எல்லா பங்கிலிருந்தும் யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். ஆகவே இனி வருகின்ற காலத்திலே இன்னும் உற்சாகத்தோடு விவிலியத்தை படிக்க இது ஒரு நல்லதொரு வாய்ப்பாக இருக்கும். எனவே இந்த அருமையான நாளிலே உங்கள் அனைவரும் வாழ்த்து இந்த நேரத்திலே இந்த 22 பேருடைய பெயர் எழுதப்பட்டுள்ளது. இவர்களை குலுக்கி முதல் 3 இடத்தை பெறுபவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும். பாத்திமா சகாயமேரி, அமலன்னை ஆலயம், ஈரோடு, கோயம்புத்தூர். இரண்டாவது இடத்தை லியோ பிரான்சிஸ், செல்வபுரம் அன்னை வேளாங்கண்ணி ஆலயம், Coimbatore. Sophia, Holy Family Church, Archdiocese of Bangalore. மீண்டும் ஒரு முறை பரிசுகளை பெற்ற ஒவ்வொருவருக்கும் இன்னும் பங்கேற்றவர்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இறைவன் உங்கள் அனைவரையும் புனித ஜான் போஸ்கோ வழியாக ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். நன்றி.